பத்திரிகைகள் தொடர்பான ஒரு கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தோற்றுவிக்கப்பட்ட தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு, அதாவது சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், நீதி கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த பேரில் தான் ஆரம்பித்தாங்க. அதோட தொடர்புடைய பத்திரிகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீதி கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதில் ஒரு முக்கியமான முப்பது நபர்கள் சேர்ந்து தான் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை உருவாக்குறாங்க. மூன்று செய்தித்தாள்களில் தமிழில் வந்து திராவிடன் அப்படிங்கிற பெயர்களையும், ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற பேர்லையும், தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா அப்படிங்கிற பேர்லையும் அவருடைய கொள்கைகளை மூன்று மொழிகளில் மூன்று பேர்களில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஜஸ்டிஸ் திராவிடன் அப்படிங்கிறது மட்டும்தான் சரி, ஆந்திர பிரகாசிகா அதில் கொடுக்கப்படல. சுதேசமித்திரன் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஜி சுப்பிரமணியம் ஐயர் தோற்றுவிக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடியே தோற்றுவிட்டாங்க. நியூ இந்தியா வந்து அன்னி பெசன்ட் அவர்களுடைய செய்தித்தாள். அப்போ இதோடு நீதி கட்சியோடு அதுக்கு தொடர்பில்லை. ஸோ அப்போ ரெண்டு நாலுங்கிறது மட்டும்தான் சரியான விடை. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடந்த அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ். எங்கே இருக்குது அப்படின்னா டென்த்தில்.